விடுதலை புலிகள் அமைப்பு குறித்து எழுந்துள்ள பயம், மஹிந்தவின் பாதுகாப்பை உறுதிப்படுத்துமாறு கோரிக்கை. தமிழ் கைதியை துப்பாக்கி முனையில் மிரட்டிய முன்னாள் அமைச்சர், நீதிமன்றம் பிறப்பித்துள்ள உத்தரவு. கொழும்பு துறைமுகத்தில் தீ விபத்து. ஜனநாயக போராளிகள் கட்சியின் உப தலைவருக்கு விடுதலை. மாவை சேனாதிராசா ஒரு தமிழ் தேசிய அடையாளம், மனோ கணேசன். யாழில் ஜனாதிபதி தலைமையில் ஒருங்கிணைப்பு குழு கூட்டம், 20 கோரிக்கைகளை முன்வைத்து கஜேந்திரகுமார். வடக்கு உள்ளிட்ட பகுதிகளில் பலத்த மழை, வளிமண்டலவியல் திணைக்களம். இரண்டு பெரிய சிங்கள கட்சிகளின் இணைவு வரவேற்கும் பௌத்த மத தலைவர்.
தொடர்பான விரிவான செய்திகள். காலிமுகத்திடல் அறகலிய பூமியில் தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பின் நோக்கம் வெளியிடப்பட்டது. ஆகவே முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்பட வேண்டும் என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் SP Dissanayake தெரிவித்துள்ளார்.
கொழும்பில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவித்ததாவது: முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ 30 ஆண்டு கால யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வந்தார். விடுதலை புலிகள் அமைப்பு அளிக்கப்பட்டிருந்தாலும் அந்த அமைப்பின் நோக்கம் இன்றும் தேசிய மற்றும் சர்வதேச மட்டத்தில் வியாபித்துள்ளது. கொழும்பு காலிமுகத்திடல் போராட்ட களத்தில் விடுதலை புலிகளின் இலக்கு வெளிப்பட்டது. ஆகவே முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்பட வேண்டும். இதேவேளை முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு வழங்கப்பட்டுள்ள சலுகைகள் பற்றி தற்போது பேசப்படுகின்றது. ஓய்வு பெற்ற ஜனாதிபதிகளுக்கு வழங்கப்பட்டுள்ள அரசு உத்தியோகபூர்வ இல்லங்கள் வழங்கப்பட வேண்டும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆனால் அந்த வீடுகளை அவர்கள் தமது விருப்பத்துக்கு அமைய பெருப்பித்துக் கொள்ள அனுமதி வழங்கவில்லை. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவுக்கு வழங்கப்பட்டுள்ள விஜயராம இல்லத்தை அவர்கள் அரசு செலவில் தமது விருப்பத்துக்கு அமைய புதுப்பித்துள்ளார்கள். நாடு வங்குரோத்து நிலை அடைந்த சந்தர்ப்பத்திலும் அந்த வீட்டை புனரமைப்பதற்கு பல மில்லியன் ரூபாய் செலவிடப்பட்டுள்ளது. ஆகவே இது ஒரு முறையற்ற செயற்பாடாகும் என்றும் கூறியுள்ளார்.
யாழ்ப்பாண மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் இன்று இடம்பெறுகின்றது.
இந்த நிலையில் இன்றைய கூட்டத்தின் நிகழ்ச்சி நிரலில் சேர்த்துக் கொள்வதற்கான 20 முக்கிய விடயங்களை உள்ளடக்கிய விடயதானங்களை தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் மாவட்ட அரசாங்க அதிபர் எம் பிரதீபனுக்கு வழங்கியுள்ளார். அதன்படி யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையின் மகப்பேற்று விடுதி உடனடியாக அமைக்கப்படல், யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் காணப்படும் கட்டில் தட்டுப்பாட்டை நிவர்த்தி செய்தல், யாழ்ப்பாணம் பண்ணையில் அமைந்துள்ள காசநோய் சிகிச்சை பிரிவின் அடிப்படை வசதிகள் மேம்படுத்தப்பட்டு மயிலிட்டியில் உள்ள காசநோய் பிரிவை அங்கே இயக்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டு ஆளணி நியமனம் செய்தல் உள்ளிட்ட பல சுகாதார வசதிகளை அபிவிருத்தி செய்யப்பட வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் வலியுறுத்தியுள்ளார். அத்துடன் யாழ்ப்பாண மாவட்டத்தில் இளைஞர்கள் பலர் போதைப்பொருள் பயன்பாட்டிற்கு அடிமையாகியுள்ள நிலையில் அவர்களை பாதிக்கப்பட்டவர்களை புனர்வாழ்வளிப்பதற்காக நிலையம் ஒன்றை யாழ்ப்பாண மாவட்டத்தில் அமைத்தல், படகுகள் பாதுகாப்புக்கான கல்லணைகளை கரையோர பகுதிகளில் அமைத்தல், வலைகள் படகுகள் சேதமாக்கப்பட்ட கடற்தொழிலாளர்களுக்கு இழப்பீடுகளை வழங்குதல், அத்துடன் வெள்ளப்பெருக்கு காரணமாக ஏற்பட்ட விவசாய அழிவுகளுக்கு இழப்பீடு வழங்கப்படல் வேண்டும். யாழ்ப்பாணத்தில் சொந்த காணிகள் மற்றும் வீடுகள் இல்லாதவர்களுக்கு வீடுகள் நிர்மாணித்து வழங்கப்படல், குறித்த வீடு திட்டங்களுக்காக ஒதுக்கப்படும் நிதி போதுமானது அல்ல என்பதுடன் அதனை அதிகரிக்க அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் கூறியுள்ளார்.
இந்த சுகாதார விடயங்கள் சம்பந்தமாக ரெண்டு விஷயங்களை சொல்ல விரும்புகிறேன். முதலாவது வந்து நான் இந்த புற்றுநோய் தெல்லிப்பளை புற்றுநோய் வைத்தியசாலைக்கு வந்து ஒவ்வொரு மாதம் போய் அங்கே ட்ரீட்மெண்ட் எடுக்கிறவர்கள் என்ற வகையில வந்து அதில் பாரிய குறைபாடுகள் வந்து அந்த கேன்சர் யூனிட்டுக்கு வந்து இருக்கு, கேன்சர் ஹாஸ்பிட்டலுக்கு வந்து இருக்கு. அதுக்குரிய பிரதான காரணம் வந்து இப்போதைக்கு வந்து அது ப்ரொவின்ஷியல் கவுன்சிலுக்குள்ளே வருகின்ற ஒரு ஹாஸ்பிட்டல் என்ற வகையிலே அதுக்குரிய பற்றாக்குறைகளை வந்து நிவர்த்தி செய்ய இயலாமல் என்றால் அதுக்கு தேவைப்படுகின்ற ஆளணியாக இருக்கலாம், நிதி ஒதுக்கீடுகளாக இருக்கலாம், வசதிகளாக கூட அது கணிசமான அளவுக்கு வந்து வருவதில்லை. அந்த வகையில வந்து இப்ப எங்களை பொறுத்தவரையில உங்களுக்கு தெரியும், நாங்கள் அதிகாரங்களை பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டிருக்கிற இந்த இடத்துல நீங்கள் அந்த ஸ்பெஷல் நீட்ஸாக இருக்கக்கூடிய ஒரு புற்றுநோய் வைத்தியசாலைக்கு வந்து ஏதோ ஒரு வகையில வந்து மற்ற ப்ரொவின்சியல் கவுன்சிலுக்குள்ள வரக்கூடிய வைத்தியசாலைக்கும் விட வித்தியாசமாக வந்து கருதி விசேட ஒதுக்கீடுகளை கட்டாயம் செய்யவும். என்றால் அந்த வைத்தியசாலை வந்து முழு வடக்குக்கு மட்டுமில்லை, கிட்டத்தட்ட நினைக்கிறேன் அனுராதபுரத்தில் இருந்து கூட வந்து அங்கே பேஷண்ட்ஸ் வரையும். அந்த வகையில வந்து அவர்கள் எனக்கு வந்து கொடுத்திருக்கிற ஒரு சில யோசனைகளை வந்து உங்களிடம் நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். வந்து எனக்கு இது கடைசி நேரத்தில் கிடைத்தபடியால் வந்து நான்
මේකට බිලියන 1 බිලියන වෙන් කරලා තිබුණා. මේ තෙලිප්පලේ පිළිකාර වලට ඒකෙන් වැඩ කටයුතු අවසන් වෙලා නැහැ.
වෙන් කරලා තිබුණා සර්. ඒකේ අපි මං හිතන්නේ PD sir ඒකට උත්තර දෙයි. ඒකෙන් අපි බිල්ඩින් එකක් හැදුවා නේද? තෙල්ලිපල හොස්පිටල් එකකින් බිල්ඩින් එක සර් මං ඒක ගැන පොඩ්ඩක් කියන්න ඕනේ. මගරගම හොස්පිටල් මගරගම හොස්පිටල්
බලන්න.
அதிமேதி அதிமேதகு ஜனாதிபதி அவர்களே,
මොකද්ද එතන? තෙලිපොළ රෝහලට අපි 1 බිලියනයක් වෙන් කරලා තිබුණා නේද? ඒක මොකද්ද වෙලා තියෙන්නේ?
அதிமேதகு ஜனாதிபதி அவர்களே, மூன்று புற்றுநோய் வைத்தியசாலைகளுக்கு யாழ்ப்பாணம், கராப்பிட்டிய, மட்டக்களப்பு மூன்று வைத்தியசாலைகளுக்கு கண்டி, கராப்பிட்டிய இந்த மூன்று மாடி கட்டிடம் அமைப்பதற்காக நிதி ஒதுக்கப்பட்டு தற்போது இந்த வருடமும் அந்த நிதி ஒதுக்கப்பட்டு அந்த கட்டிட வேலைகள் தற்போது இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. இந்த வருடமும் மேலதிக நிதி ஒதுக்கப்பட்டு அநேகமாக அடுத்த வருடம்
තව පහසුකම් වල බිල්ඩින් එකට අමතරව තව පහසුකම් අවශ්‍ය වෙලා තියෙනවද?
ගරු ජනාධිපතිතුමා, ඒක ගැන මං කියන්නම්. අපේ මගරගම හොස්පිටල් එකේ ලෙඩ්ඩු බලලා දෙමළ ලෙඩ්ඩු ටික යවන්නේ ජෆ්නා ටීචින් හොස්පිටල් එකේ. ඒකෙන් ඒගොල්ලෝ සමහර ලෙඩ්ඩු ටිකක් යවනවා තෙල්ලිපල හොස්පිටල් එකේ. එතකොට අර ඩොක්ටර්ස්ලා පොඩි ප්‍රශ්නයක් මත කරනවා. ඒක අදාළ ජැෆ්නා ටීචින් හොස්පිටල් එකද නැත්නම් අදාළ තෙල්ලිපල හොස්පිටල් එකද කියලා ප්‍රශ්නයක් මතුවෙනවා. ඒකට අපේ ඩිරෙක්ටර් ටීචින් හොස්පිටල් ජැෆ්නා පොඩි සහයෝගයක් දෙන්න ඕනේ. තෙල්ලිපල ටීචින් හොස්පිටල් එකේ කැන්සර් වෙනම තියෙනවා. එතකොට සමහර වෙලාවට පේෂන්ට්ස්ලා තෙල්ලිපල යවනවා, ආපහු බස් එකේ මෙහාට ජැෆ්නා එනවා, ජැෆ්නා බාර ගන්න නෑ කියනවා, අර ඩොක්ටර් බලපු නිසා මට බාර ගන්න බෑ කියනවා. එතකොට සමහර වෙලාවට ආපහු යවනවා මගරගම. ඒ නිසා මං හිතන්නේ මේ කැන්සර් හොස්පිටල් එක, ඒකට කියන්නේ කැන්සර් ට්‍රේල් කියලා. කැන්සර් හොස්පිටල් තුනම අපි මොකක් හරි අන්ඩර්ස්ටෑන්ඩින් එකකින් අපි කෝඩිනේෂන් එකක් හදා ගන්න ඕනේ මෙතුමා. ඒක විශ්න විතරයි එතන තියෙන ප්‍රශ්නේ.
ඒ කියන්නේ එහෙන් ට්‍රාන්ස්ෆර් කරලා එවනවා නම් නේද? මේ ජැෆ්නා එකට යන්නේ තෙලිපොළ එකට යන එක හරියටම.
ඔව් සර්. එතකොට ජැෆ්නා ආවම කියනවා තෙලිපල යන්න කියලා, තෙලිපල ආවම ගියාම කියනවා ජැෆ්නා යන්න කියලා. එතකොට අපේ ඩිරෙක්ටර් සර් සමහර වෙලාවට ඒ කන්සල්ටන්ට්ලාත් එක්ක පොඩි ප්‍රශ්නයක් පටන් ගන්නවා. ඒ නිසා ඒක
නමුත් දැන් අර වෙන් කරලා තියෙන බිලියන ප්‍රමාණවත් නැද්ද වැඩවලට?
லாஸ்ட் இயர் கடந்த வருடம் 50 மில்லியன் ஒதுக்கப்பட்டிருந்தது சார். இந்த வருடம் மிகுதி 300 மில்லியன் ஒதுக்கப்பட்டு அநேகமாக அடுத்த வருடம் அந்த கட்டிடம் பூர்ணமாக நிறைவு செய்யப்படும்.
අවසන් කරන්න පුළුවන්. ඒ කියන්නේ අර දැන් අපි ඒ කියන්නේ එක බිලියන එකට තමයි ප්‍රොජෙක්ට් එක හදලා තියෙන්නේ.
அடுத்த வருடம்.
ගිය අවුරුද්දේ 50 මේ අවුරුද්ද 300ක් වෙන් කරලා තියෙනවා. මොකද ඊට වඩා වෙන් කරාට වියදම් කරන්න බැරි වුණොත් තේරුමක් නැහැ නේද? ඒ කියන්නේ මිලියන 300ට වඩා වියදම් කරන්න පුළුවන්.
එතන බැරි වෙයි ජනාධිපතිතුමා, එතන බැරි වෙයි. අපි ඒ වගේ පොඩි හොස්පිටල් ටිකක් අරගෙන එතකොට අර අපි ඇපෙක්ස් කියලා අපි මම මිනිස්ට්‍රි එකේ වැඩ කරපු නිසා මම දන්නවා ඇපෙක්ස් හොස්පිටල් කියලා ලොකු හොස්පිටල් එකක් තියාගෙන චූටි හොස්පිටල් එක අප පවරයිස් කරනකොට ඒ හොස්පිටල් එකේ ලෙඩ්ඩුට ගොඩක් සේවාවක් ගන්න පුළුවන්.
மற்றது ஜனாதிபதி அவர்களே,
දැන් අපි අර නේ මේ දැන් අර මිලියන 300ක් දැන් තියෙනවා මං හිතන්නේ අපි ඒක වැඩ කරනවා.
ඒකට වැඩිපුරම அவசரமாக வந்து அவங்க கேட்குறாங்க வந்து ஒரு சிடி ஸ்கேனரும் வந்து ஒரு ஐசியூ யூனிட்டையும் வந்து அங்கே வந்து ஏற்படுத்துறதுக்கு.
இந்த கட்டிடத்துல அதிமித ஜனாதிபதி இந்த கட்டிடத்துல வந்து ஐசியூ பில்டிங் வந்து ஐசியூ வந்து உள்ளடக்கப்படுது. அடுத்தது
மற்றது சந்திரமூர்த்தி டாக்டர் சொன்ன விஷயங்களை வந்து நான் ஆமோதிக்கிறேன். அது மேலதிகமாக வந்து அதுல குறிப்பாக சொல்ல விரும்புகிறேன் வந்து இந்த மெட்டர்னிட்டி வார்டு வந்து 2012 வந்து இடிக்கப்பட்டது. அதுக்கு பிறகு வந்து இன்றைக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு நினைக்கிறேன் 16 மோச்சு இருக்க வேண்டிய இடத்துல வந்து 4 மோச்சுக்குரிய இடத்துக்குள்ள வந்து இயங்கிக் கொண்டிருக்கு. அது கட்டாயம் வந்து கட்டி கொடுக்கப்பட வேண்டும். இன்றைக்கு வந்து ஒரு ஐசி என்ன எமர்ஜென்சி இல்லாட்டி ஒரு என்ன இன்டென்சிவ் கேர், பிள்ளைகள் பிறந்து வந்து இன்டென்சிவ் கேர் ட்ரீட்மெண்ட் தேவைப்படுகின்ற இடத்துக்கும் என்ன இந்த கொடுத்த தாய்மார் இருக்கிற இடத்துக்கும் வந்து பாரிய தூரம் இருக்கு. அதே 2 மணி நேரத்துக்கு தான் வந்து அந்த இடத்துக்கு வந்து நடந்து கொண்டு போக வேண்டும். அநேகமானவர் வந்து சி செக்ஷன் செய்து சரியா வேதனையில் இருக்கிற இடத்துல அது ஒரு கோஆர்டினேட் பண்ணப்பட வேண்டும். சரியான ஒரு மோசமான நிலை. மற்றது பேஷண்ட்ஸும் வந்து தாய்மார் வந்து நிலத்தில் எல்லாம் இப்போ வந்து படுத்துக் கொண்டிருக்கிறாங்க. அப்ப அதை நீங்கள் தயவு செய்து அவசரமாக வந்து கருத வேண்டும் என்று நான்
ගරු ජනාධිපතිතුමා, අපි චාවචේරි හොස්පිටල් එකේ ICU එකක් රන් වෙන්නේ නැතුව බිල්ඩින් එක හදලා නිකන් තියන්නේ. ඒ හොස්පිටල් එකේ ඒනි බිල්ඩින් එකක් හදලා යට ICU එකක් හදලා තියෙනවා, උඩ ඩයලිසිස් යුනිට් එකක් හදලා තියෙනවා. 2014 හදපු බිල්ඩින් එක තාම රන් වෙන්නේ නැතුව ඉන්නේ. එතකොට අපිට අලුත් අලුත් බිල්ඩින් හදලා වැඩක් නැහැ. මෙතුමා තියෙන බිල්ඩින් ටික ඉස්සරහට පාවිච්චි කරන්න ඕනේ. අපි නම් කැමති චාවචේරි හොස්පිටල් එකෙන් විනාඩි 9 යන්නේ මේ ඇම්බියුලන්ස් එක අරන් යන්න. එතකොට ඒ නයි පාර තියෙන නිසා අපි ඒ හොස්පිටල් එක චුට්ටක් ඩෙවලොප් කරා නම් මෙතුමා තව ප්‍රයෝජනයක් ගන්න පුළුවන්.
හරි, අපි සෞඛ්‍ය නිලධාරී.
அடுத்ததாக கடற்றொழில் சார்ந்த விடயம்.
இதுல வந்து காடை கிரியேஷன் ஒரு 15 லட்சம்
ආ, ඒක කරනවා, ඒක කරනවා. ඒක මං කියන්නම්. මං ඒක කියන්නම්. මං නෝට් කරගත්තා.
மாண்புமிகு ஜனாதிபதி அவர்களே, நான் ஒரே ஒரு நிமிடம் கதைக்க வேண்டியிருக்கின்றது.
ஜனாதிபதி அவர்களே, இது சம்பந்தமாக இந்த மெட்டர்னிட்டி வார்டு சம்பந்தமாக தாங்கள் ஏற்கனவே சுகாதார அமைச்சுக்கு அறிவித்திருக்கிறீர்கள். உடனடியாக இதை இதுக்கு நிதி ஒதுக்க சொல்லி அவர்கள் இந்த வருஷம் தாங்கள் நிதி ஒதுக்குவதாக அந்த நிதி அமைச்சுக்கு அனுப்பியிருக்கிறார்கள் என்று உங்களுக்கு அறிவித்திருக்கிறார்கள். ஜனாதிபதி.
තව එකක් කියන්න ඕනේ, අපේ පිට ඉන්න අපේ සහෝදරයෝ ඩයස්පොරා කියලා කියන්නේ ඒගොල්ලෝ ඇති වෙන්න සල්ලි දෙන්න කැමති වෙලා ඉන්නවා හොස්පිටල් ඩෙවලොප් කරන්න. එතකොට අපි එක හොස්පිටල් එක හදන්න නැතුව අනිත් එක එතන වෙල්ෆෙයාර් සොසයිටි එකේ සල්ලි යවුවාම ඒකට කිසි ඇකවුන්ටබිලිටි එකක් නෑ, කිසි රෙස්පොන්සිබිලිටි එකක් නෑ. ඒක එන්නේ ආණ්ඩුවට නෙවෙයි. අපි ඒ වගේ මනි එකක් අපි ගන්න ඕනේ ආණ්ඩුවට. ආණ්ඩුව තමයි ඒක බෙදලා දෙන්න ඕන ඕන හොස්පිටල් එක. එක ඩිරෙක්ටර් කෙනෙක් වීඩියෝ එකක් දාන්න බෑ මං තව අයි හොස්පිටල් එකක් හදනවා ඒකට සල්ලි යවන්න කියලා. එතකොට ඒ පුද්ගලයාගේ ඇකවුන්ට් එකටනේ සල්ලි යන්නේ. එතකොට තුනක් අයි හොස්පිටල් හදනවා කියලා ඒක ඔය අයි හොස්පිටල් එක හදන්නේ. ඒ වගේම නැතුව මේවා ආණ්ඩුවට අරගෙන ආණ්ඩුව බෙදන්න ඕනේ කර්ම ජනාධිපති.
நான் ஒரே ஒரு நிமிடம். நான் கடந்த 25 வருடங்களாக கடமையாற்றுகின்றேன்.
பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஒரு வைத்திய அதிகாரி, அதாவது என்னுடைய அப்பாயின்மெண்டை பற்றி பிழையாக இங்கேயோ பாராளுமன்றத்திலேயோ கதைக்கின்றதை தயவு செய்து அது பிழை என்பதை உங்களுடைய உயரிய சபையினூடாக அறிவிக்க வேண்டும். இது நாங்கள் தொடர்ச்சியாக வேலை செய்வதில் எங்களுக்கு மன அழுத்தத்தை ஏற்படுத்துகின்றது. இது சமூக ஊடகங்களினூடாக ஏற்படுத்துகின்றது. எனக்கு மாத்திரமல்ல, பலருக்கு வடக்கிலே இருக்கின்ற முக்கியமான பிரச்சனை.
இது மதம் சம்பந்தமாக நிந்திக்கின்ற செயற்பாடு
ஆனால் யாழ் போதனா வைத்தியசாலையில்
அதிகாரி ஜனாதிபதிතුමා
இருக்கிறது.
அதை
මේක ගැන මිනිස්ටර්ට අපි ලියුමක් දාලා තියෙනවා. මේ ලියුමකට උත්තර ඇවිල්ලා තියෙනවා මෙතුමාට බෝඩ් සර්ටිෆිකේෂන් එකක් නෑ කියලා.
நல்லூர் பற்றி அவதூறாக பாராளுமன்ற உறுப்பினர்கள் கதைத்திருக்கிறார். ஏனென்றால் இங்கே மதம் என்பது முக்கியம். ஒரு மதத்தை ஒரு மதம் கொச்சப்படுத்தும் விதமாக கதைத்து கொண்டிருக்கிறார் பாராளுமன்ற சிறப்புரிமையை வைத்துக் கொண்டு. இதுக்காக நடவடிக்கை ஒருவரும் எடுப்பதில்லை.
அதிகாரி ජනාධිපතිතුමා අපි ගල් අල්ලන්නේ නෑ. කවදාවත් මේ පාරේ යන මේ ලොරි එක නැගිටලා ගල් අල්ලන්නේ නෑ. අපි කතා කරන්නේ සාධාරණ එකක්. Thank you.
எல்லாம் சுண்ணாம்பு என்பது எவ்வளவு முக்கியம் என்று தெரியல. ஏனென்றால் தண்ணீர்.
அனுராதபுரம் சிறைச்சாலைக்குள் இரவில் நுழைந்து தமிழ் கைதியின் நெற்றியில் துப்பாக்கியை வைத்து மிரட்டிய குற்றச்சாட்டு தொடர்பாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் லொஹான் ரத்வத்த மீதான வழக்கானது எதிர்வரும் ஏப்ரல் மாதம் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அனுராதபுரம் நீதவான் நீதிமன்றத்தினால் நேற்று குறித்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இந்த வழக்கு நேற்று விசாரணைக்கு வரவிருந்த போதிலும் அனுராதபுரம் தலைமை நீதிபதி நாலக சஞ்சீவ ஜெயசூரிய திடீரென விடுமுறை எடுத்ததால் ஏப்ரல் 24ஆம் தேதி மீண்டும் வழக்கை விசாரிக்குமாறு செயல் நீதிபதியால் உத்தரவிடப்பட்டுள்ளது. இதற்கிடையில் இந்த சம்பவம் தொடர்பாக சிறைச்சாலை தரப்பு நடத்திய விசாரணையின் அறிக்கையானது நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. குறித்த வழக்கில் பாதிக்கப்பட்ட தரப்பினரின் சார்பாக ஜனாதிபதி சட்டத்தரணி MA. Sumanthiran, Kesavan Sajanthan மற்றும் வெனஸ்லான் ஆகியோர் முன்னிலையாகியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
ராஜபக்சர்களை கைது செய்ய முற்படும் போது சஜித் தரப்பினர் கவலை வெளியிடுவதும் அவர்களை பாதுகாக்க முற்படுகின்றமையும் பெரிய திருடரை பாதுகாக்க ஒன்றிணைந்து மேற்கொள்ளும் செயற்பாடு என துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சர் விமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார்.
சர்ச்சைக்குரிய 323 கொள்கலன்கள் தொடர்பில் எதிர்க்கட்சியினர் மேல் மாகாண ஆளுநருக்கு எதிராக சேறு பூசும் நடவடிக்கையை முன்னெடுத்துள்ளனர் என்றும் அவர் கூறியுள்ளார். மேலும் அவை சட்ட விதிமுறைகளுக்கு அமையவே விடுவிக்கப்பட்டுள்ளது என்றும் இந்த விடயத்தில் மோசடி இடம்பெற்றுள்ளதாக கூறுபவர்கள் உரிய சாட்சியங்களுடன் அது தொடர்பில் முறைப்பாடு செய்ய முடியும் எனவும் சவால் விடுத்துள்ளார். குற்றவாளிகளுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கும் போது சஜித் பிரேமதாச தலைமையிலான அணியினர் அவர்களை பாதுகாக்க முற்படுகின்றனர் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். உண்மையில் சஜித் பிரேமதாச தற்போது யாருடன் கூட்டணி அமைத்துள்ளார் என்பதை மக்களுக்கு கூற வேண்டும். எமக்கு கிடைத்துள்ள மக்கள் ஆணையுடன் எவரும் விளையாட வேண்டாம் என்றும் அமைச்சர் மேலும் குறிப்பிட்டுள்ளார்.
ராஜபக்சர்களை கைது செய்ய முற்படும் போது சஜித் தரப்பினர் முணங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். ஜோஷிதவை கைது செய்யும் போது எதிர்க்கட்சியின் ஹர்ஷன ராஜகருணாவுக்கு கவலை ஏற்படுகின்றது. இரண்டு பக்கத்திலும் உள்ள திருடர்கள் ஒன்றிணைந்துள்ளனர். இவர்கள் பெரிய திருடரை பாதுகாக்க ஒன்றிணைந்துள்ளனர். கடந்த 10 வருடங்களாக ஜோஷிதவை பிரதிவாதியாக பெயரிடுவதற்கு முடியாமல் போனது. அதே போன்று நாமலுக்கு எதிராக குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்ய முடியாமல் போயுள்ளது. 44 கோடி ரூபாய் பணத்தை பயன்படுத்தி வீட்டை திருத்தும் பணிகளை செய்துள்ளனர். இவ்வளவு பணம் செலவழித்து அவ்வாறு செய்ய முடியுமா? இவ்வாறான செயற்பாடுகள் காரணமாகவே இந்த நாடு வங்குரோத்து அடைந்தது என பிமல் குறிப்பிட்டுள்ளார்.
பொதுஜன பெரமுன கட்சியின் ஸ்தாபகரும் முன்னாள் அமைச்சருமான பசில் ராஜபக்ச மீண்டும் தனது அரசியல் செயற்பாடுகளை ஆரம்பித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
இதன்படி ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் தலைமையில் பரந்துபட்ட எதிர்க்கட்சி கூட்டணி ஒன்றை உருவாக்கும் முயற்சியொன்றை அவர் முன்னெடுத்துள்ளதாகவும் கூறப்படுகின்றது. அதற்காக அமெரிக்காவில் இருந்தவாறு இலங்கையில் உள்ள பல்வேறு கட்சிகளின் தலைவர்களுடன் அவர் கலந்துரையாடல்களை நடத்தி கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுக்கு எதிரான அரசாங்கத்தின் நடவடிக்கைகளை மக்கள் மயப்படுத்தி அதனூடாக தங்கள் கட்சி இழந்துள்ள செல்வாக்கை தூக்கி நிமிர்த்துவதற்கான செயற்பாடுகளையும் அவர் முன்னெடுத்துள்ளார் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.
கொழும்பு துறைமுக போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பண்டாரநாயக்க கொள்கலன் களஞ்சிய பகுதியில் திடீரென தீ விபத்தொன்று பதிவாகியுள்ளது.
நேற்றைய தினம் இந்த தீ விபத்து இடம்பெற்றுள்ளது. இந்த தீ விபத்து குறித்து கொழும்பு துறைமுக போலீசாருக்கு கிடைக்கப்பட்ட தகவல்களின் அடிப்படையில் சம்பவ இடத்திற்கு தீயணைப்பு படையினர் மற்றும் கடற்படையினர் மற்றும் துறைமுக பணியாளர்கள் விரைந்து சென்று தீயை கட்டுப்படுத்தியுள்ளனர். சீனாவில் இருந்து இலங்கைக்கு இறக்குமதி செய்யப்பட்ட ஆயில் பில்டர் மற்றும் ரசாயன பொருட்கள் கொண்டு வரப்பட்ட கொள்கலன் ஒன்றில் இந்த தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. கொள்கலனின் ஒரு பகுதி தீயினால் சேதமடைந்ததாகவும் ஒரு பகுதியை மீட்க முடிந்ததாகவும் அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். இந்த தீ விபத்து காரணமாக உயிராபத்தோ அல்லது எவருக்கும் காயங்களோ ஏற்படவில்லை என கொழும்பு துறைமுக போலீசார் தெரிவிக்கின்றனர். எவ்வாறெனினும் இந்த தீ விபத்து தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
ஜனநாயக போராளிகள் கட்சியின் உபதலைவர் என் நகுலேஸ் மீது தொடுக்கப்பட்டிருந்த பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழான வழக்கிலிருந்து முற்றாக விடுவிக்கப்பட்டுள்ளார்.
களுவாஞ்சிக்குடி நீதிமன்றத்தில் குறித்த வழக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே நீதவானால் இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. கடந்த 2023 நவம்பர் 24ஆம் தேதி மாவீரர் தினத்தை முன்னிட்டு ஜனநாயக போராளிகள் கட்சியின் ஏற்பாட்டில் நகுலேஷ் தலைமையில் இடம்பெற்ற மாவீரர் குடும்ப உறவுகள் கௌரவிப்பு நிகழ்வினை மேற்கொண்டிருந்த போது பயங்கரவாதத்தை தூண்டுவதாக கூறி இவர் வெல்லாவெளி போலீசாரினால் கைது செய்யப்பட்டார். சுமார் 2 மாதங்கள் மட்டக்களப்பு சிறைச்சாலையில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்து பின்னர் பிணையில் செல்ல அனுமதிக்கப்பட்டிருந்தார். அதனைத் தொடர்ந்து சட்டமா அதிபரின் ஆலோசனைக்காக குறித்த வழக்கு கோவை அனுப்பி வைக்கப்பட்டிருந்த நிலையில் குறித்த வழக்கு இன்றைய தினம் அழைக்கப்பட்டது.
அதனைத் தொடர்ந்து சட்டமா அதிபரின் ஆலோசனைக்கு அமைவாக வழக்கிலிருந்து நகுலேஷ் முற்றாக விடுவிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
எங்களால் செய்ய முடிந்தால் பதவியில் இருக்க வேண்டும், இல்லாவிட்டால் செய்யக்கூடிய ஒருவரிடம் பதவியை ஒப்படைத்துவிட்டு வெளியேறிவிட வேண்டும் என வடக்கு மாகாண ஆளுநர் நா. வேதநாயகன் தெரிவித்துள்ளார்.
வடக்கு மாகாண சபையின் பல்வேறு நிதி மூலங்களூடாக 10 மில்லியன் ரூபாய் செலவில் புனரமைப்பு செய்யப்பட்ட பருத்தித்துறை ஆதார மருத்துவமனையின் சிசுக்கள் அதிதீவிர சிகிச்சை பிரிவு நேற்றைய தினம் வியாழக்கிழமை திறந்து வைக்கப்பட்டது. வடக்கு மாகாணத்தில் முதன்முறையாக தாயும் சிசுவும் ஒன்றாக இருந்து சிகிச்சை பெற்றுக் கொள்ளக்கூடிய வகையில் சிசுக்கள் அதிதீவிர சிகிச்சை பிரிவு அமைக்கப்பட்டுள்ளது. நிகழ்வின் பிரதம விருந்தினராக ஆளுநர் கலந்து கொண்டு உரையாற்றும் போது, ஓரிடத்தின் தலைமைத்துவத்தில் தான் அதன் வெற்றி தங்கியிருக்கின்றது என்பது உண்மை. அலுவலகங்களில் சும்மா இருப்பவர்கள் தான் இன்று அதிகமாக்கிக் கொண்டு செல்கின்றனர். என்னை சந்திக்கும் பொதுமக்களும் அதனைத்தான் சொல்கின்றனர். ஒரு அலுவலகத்துக்கு சென்றால் இருவர் வேலை செய்வார்கள், ஏனையோர் பேசாமல் இருப்பார்கள் என்று முறையிடுகின்றார்கள். இது போதாது என்று எதிர்மறையாக சிந்திக்கும் அலுவலர்களும் அதிகமாகின்றது. முடியாது என்ற வார்த்தை தான் அவர்களிடமிருந்து வருகின்றது. தாம் எதையும் உம்மால் செய்ய முடியும் என நினைக்க வேண்டும், அல்லது அதை எப்படி செய்யலாம் என்பதை சிந்திக்க வேண்டும். அப்போதுதான் நாம் முன்னேற முடியும். என்னை அரசியலுக்கு அழைத்து வருவதற்கு சிலர் கடந்த காலங்களில் முயற்சித்தார்கள். நான் அதை அடியோடு மறுத்துவிட்டேன். நான் ஒருபோதும் அரசியலுக்கு வரப்போவதும் இல்லை, எனக்கு அந்த எண்ணமும் இல்லை. ஆளணி பற்றாக்குறையை நிவர்த்தி செய்வதற்கு நாம் மாற்று திட்டங்களை தயாரிக்க வேண்டும். இந்த மருத்துவமனையின் ஏனைய தேவைகளில் எங்களால் செய்து தரக்கூடியவற்றை விரைந்து செய்து தருவோம் என்றார் ஆளுநர். இந்த நிகழ்வில் வடக்கு மாகாண சுகாதார அமைச்சின் செயலர் திருமதி ஜெயராணி, பருத்தித்துறை பிரதேச செயலர் எஸ். சத்யசீலன் ஆகியோரும் கலந்து கொண்டனர்.
சிரேஷ்ட தமிழ் அரசியல்வாதி, இலங்கை தமிழரசு தலைவர், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் என்ற தகமைகளுக்கு அப்பால் அண்ணன் மாவை ஒரு தமிழ் தேசிய அடையாளம் என்பது நிதர்சனம் என தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவர் மனோ கணேசன் தெரிவித்துள்ளார்.
இலங்கை தமிழரசு கட்சியின் தலைவர் மாவை சேனாதிராஜா அவர்களின் மறைவு தொடர்பில் மனோ கணேசன் விடுத்துள்ள செய்திக்குறிப்பில் மேலும் தெரிவித்துள்ளதாவது: மிக நீண்ட காலமாக தமிழர் ஜனநாயக சாலையில் பயணித்து மாவை சேனாதிராசா என்ற தமிழ் தேசிய வாகனம் நின்றுவிட்ட சம்பவம் இன்று நிகழ்ந்தே விட்டது. பல உணர்வு மிக்க தரிப்பிடங்களையும் கடவைகளையும் தமிழ் தேசிய அரசியல் தலைவர்களுடன் நான் கடந்து வந்துள்ளேன். இதிலேயே அண்ணன் மாவையுடன் மிக நீண்ட காலமாக நான் பயணித்தும் உள்ளேன். இன்றைய இந்த சோகத்தில் தமிழ் முற்போக்கு கூட்டணியாக நாம் பங்கு கொள்கின்றோம். எங்கள் அனுதாபங்களை அவரை இழந்து வாடும் அவரது குடும்ப அங்கத்தவர்களுக்கும் அவரது கட்சிக்கும் மக்களுக்கும் தெரிவித்துக் கொள்கின்றோம் என்றுள்ளது.
வடக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களிலும் திருகோணமலை மாவட்டத்திலும் பலத்த மழை பெய்யும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது.
வளிமண்டலவியல் திணைக்களம் இன்றைய தினம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் இதனை தெரிவித்துள்ளது. ஊவா மாகாணத்திலும் மட்டக்களப்பு, அம்பாறை, மாத்தளை, நுவரெலியா மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும் என திணைக்களம் அறிவித்துள்ளது. மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி, மாத்தறை மற்றும் கண்டி மாவட்டங்களிலும் மாலை அல்லது இரவில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும். மேல் சப்ரகமுவ, மத்திய மற்றும் தெற்கு மாகாணங்களில் சில இடங்களில் காலை வேளையில் பனிமூட்டம் நிறைந்த வானிலை எதிர்பார்க்கப்படலாம். இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும். மின்னல் தாக்கத்தால் ஏற்படும் சேதங்களை குறைக்க பொதுமக்கள் தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் கேட்டுக் கொண்டுள்ளது.
ஐக்கிய தேசிய கட்சியும் ஐக்கிய மக்கள் சக்தியும் இணைவதற்கான காலம் கடந்துவிட்டாலும் தாமதமாகிவிட்டாலும் தற்போது இணைவதற்கான இந்த விடயம் குறித்து கலந்துரையாடுவது நல்லது என்று மல்வத்து பீடத்தின் மகாநாயக்கர் திப்பட்டுவாவின் ஸ்ரீ சித்தார்த்த சுமங்கல தேரர் தெரிவித்தார்.
ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் தலதா அத்துக்கோரள நேற்று மல்வத்து மகாவிகாரைக்கு சென்று தேரரை சந்தித்து ஆசி பெற்ற போதே மகாநாயக்க தேரர் இவ்வாறு தெரிவித்தார். இன்றைய காலகட்டத்தில் கட்சி பிளவுகள் ஒரு பொதுவான நிகழ்வாகிவிட்டதாகவும் ஐக்கிய தேசிய கட்சி மட்டுமல்ல ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி உட்பட பல கட்சிகளும் 2 அல்லது 3 கட்சிகளாக பிரிந்துள்ளதாகவும் வணக்கத்திற்குரிய தேரர் வலியுறுத்தினார். முன்னதாக ஐக்கிய தேசிய கட்சியுடன் ஐக்கிய மக்கள் சக்தி இணைவது குறித்து பேசப்பட்டிருந்தாலும் அது வெற்றி பெற்றதாக தெரியவில்லை என்றும் அவர் மேலும் வலியுறுத்தினார். இந்த நிகழ்வில் பேசிய ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் தலதா அத்துக்கோரள 2020ஆம் ஆண்டில் தனி கட்சியாக இருந்து ஐக்கிய தேசிய கட்சி பிளவுபட்ட பிறகு மீண்டும் ஒன்றிணைவது குறித்து பேசப்பட்டாலும் இரு தரப்பிலும் உள்ள சில குறைபாடுகள் காரணமாக அது நாளுக்கு நாள் பின்தங்கி வருவதாக கூறினார். நாடு பொருளாதார ரீதியாக வீழ்ச்சியடைந்த போது இரு கட்சிகளும் பதவிகளையும் வெற்றிகளையும் ஒதுக்கி வைத்துவிட்டு நாட்டையும் மக்களையும் கவனித்துக் கொள்ள ஒன்றிணைந்திருக்க வேண்டும் என்று ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் மல்வத்து மகாதேரரிடம் மேலும் வலியுறுத்தினார்.
இத்துடன் ஜெஃப்னா கலவையின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை அறிந்து கொள்ள www.jaffnagallery.lk என்ற இணையதளத்தின் ஊடாக இணைந்து கொள்ளுங்கள்.